கைவினை பொருட்களுக்கு வந்துட்டு உலகம் பூரா எப்போவுமே ஒரு நல்ல மவுஸ் இருக்கிறது. அதை வந்துட்டு இங்கிலீஷில் சொல்கிறப்போ handicraft அப்படின்றோம். ஸோ இதுக்கு வந்துட்டு மத்திய அரசும் சரி மாநில அரசும் வந்துட்டு சிறப்பான பல திட்டங்கள் மூலம் உதவிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த விதத்தில் எங்களுடைய நிறுவனமும் இதே போல் கைவினை சார்ந்த ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறோம். இந்த ப்ராடக்ட்டுக்கு உலகம் பூரா நல்ல ஒரு வேல்யூ இருக்கிறது. ஸோ அந்த விஷயங்களை சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க தில்லை. இவங்களுடைய நிறுவனத்தோட பேர் ஹர்சில். இது வந்துட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறது. இப்போ நம்ம வந்துட்டு பீச்சுக்கு போகிறோம். எதுக்கு போகிறோம்? ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு ரிலாக்ஸேஷன், இதுக்கு தான் போகிறோம். அப்போது அங்கே போய் நம்ம பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் நம்மளை வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுறது. அந்த மாதிரி தான் நாங்கள் சீ செல்லை எடுத்துகிட்டு வந்து அந்த சீ செல்லில் இந்த கைவினை ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறோம் அப்படின்னு அங்கே பல விஷயங்களை காட்டுறாங்க. அப்போ இந்த ப்ராடக்டை நம்ம வீட்டில் பார்க்குறப்போ நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கிறது. யாராவது ஒருத்தவங்களுக்கு நம்ம gift கொடுக்குறப்போ அவங்களும் இதை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, இவங்க தான் எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்ட்டு. இப்படி ஏதோ ஒரு விதத்தில் இது நம்ம ஹாப்பினஸை கன்வே பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர்த்து நாங்கள் டெரகோட்டா ஜுவல்லரி, ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி, அப்புறம் டெம்பிள் மேக்கிங் ஜுவல்லரி, அப்புறம் வந்து பனானா ஃபைபர், இப்படி எல்லாமே வந்து கஸ்டமைஸ்டாக கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த விதத்தில் எங்களால் கொடுக்க முடியும். கவர்மெண்ட் வந்துட்டு அப்ரூவல் பண்ண அந்த ரா சீசல்ல தான் நாங்கள் வச்சு இதை செய்கிறோம். ஸோ இது போல் உங்களுக்கும் ப்ராடக்ட் தயாரிக்கணும், எங்களுக்கும் சீசல் வேணும் அப்படின்னா நாங்கள் சப்ளை பண்ணவும் தயாராக இருக்கிறோம். அரசாங்கம் கொடுத்த ஒரு 3000 சீசல்ல இருந்தால் இதெல்லாம் உற்பத்தி ஆகிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி, இல்லை உள்ளூரில் இருக்கக்கூடியும் சரி, நீங்கள் ஒரு நல்ல ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ் gift கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக அவங்கள தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவைகளை கேட்டு வாங்கிக்கலாம். இந்த காணொலி முழுமையாக பார்க்குறப்போ பல விஷயங்கள் உங்களுக்கே தெரிய வரும். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம்.
மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number 7812857633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
Good afternoon to everyone. I am Thillai, Sales Executive Manager from Arzeal Globo Exim Limited. Arzeal is a export and imported company. நாங்கள் வந்து ட்ரேடிங் அண்ட் manufacturing பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்த ப்ராடக்ட்ஸை பார்த்தாலே தெரியும், இது எல்லாமே ஷீஷல் ப்ராடக்ட்ஸ். பொதுவாகவே நம்ம கடலுக்கு எதுக்கு போவோம்? ஒரு ரிலாக்ஸேஷன் அண்ட் ரிஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு தான் கடலுக்கு போவோம். இந்த ஷீஷல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் நமக்கு கொடுக்கும். எங்களோட அர்சில் குளோபோ ப்ரைவேட் லிமிடெடில் வந்து நாங்கள் handicraft ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். Starting from terracotta jewellery, artificial jewellery, temple making ஜுவல்லரிஸ்னு நிறைய, பனானா ஃபைபர்னு நிறைய மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஷீஷல் ப்ராடக்ட் எதுக்கு அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் இல்லாமல் ஹேண்டிகிராஃப்ட்ஸுக்குன்னே வேர்ல்ட் வைட் மார்க்கெட்டில் பில்லியன் டாலர்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸில் ஹேண்டிகிராஃப்ட்ஸும் ஒரு முக்கியமான இடத்துல எப்போவுமே இருக்குது. ஏன்னா handicraft ப்ராடக்ட்ஸ் வந்து எப்போவுமே நிலச்சி நிற்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்ஸ். ஏன்னா இந்த ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணும்போதோ இல்லாட்டா ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணும்போதோ இது வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்கும். ப்ளஸ் ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த பொக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணுறீங்க, நார்மல் பொக்கே நம்ம கிஃப்ட் பண்ணுறதுக்கும் இந்த ஷீஷல் ப்ராடக்ட்ஸில் உள்ள பொக்கே கிஃப்ட் பண்ணும்போது உங்களோட ஞாபகார்த்தமாக அவங்க எப்போவுமே இந்த ப்ராடக்ட்ஸை வச்சுருக்க முடியும். இப்போ ஒரு ஃப்ளவர் பொக்கே நம்ம வாங்கி கொடுத்தோன்னா 2 நாளில் வாடிரும், தூக்கி போட்டுருவீங்க. ஆனால் இந்த ஷீஷல் ப்ராடக்ட்ஸ் ஷோகேஸில் இருக்கும் போதெல்லாம் இவங்க தான் நமக்கு வாங்கி தந்தாங்க அப்படின்னு உங்கள் நேமை எப்போவுமே அவங்க ஞாபகத்தில் வச்சிட்டு இருக்க ப்ராடக்ட்ஸ் தான் இந்த ப்ராடக்ட்ஸ். இது வந்து அதுக்கு மட்டும் இல்லாமல் வேர்ல்ட் வைட் ஷிப்பிங்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஷீஷல் ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ரா ஷீஷல் ப்ராடக்ட்ஸும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட கன்னியாகுமரியில் எங்களோட ஓன் ஃபிஷர்ஸ்மேன் எடுத்துகிட்டு வரக்கூடிய கவர்மெண்ட் அப்ரூவலான 3000க்கு மேலான ரா ஷீஷல் ப்ராடக்ட்ஸும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து நீங்களாக ஓனாக கஸ்டமைஸ் பண்ணணும், இல்லாட்டா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும்னா எங்கிட்ட ரா ஷீஷலும் நீங்கள் வாங்கிக்கலாம். Handicraft ப்ராடக்ட்ஸ் வந்து பொதுவாகவே இந்தியன் மார்க்கெட்லேயும் சரி வேர்ல்டு வைட் மார்க்கெட்லேயும் சரி ரொம்பவே மூவ் ஆகக்கூடிய ஒரு ப்ராடக்ட். எப்போவுமே அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு குவாலிட்டி எப்போவுமே அதுக்கு இருந்துகிட்ருக்கும். அண்ட் இந்தியன் மார்க்கெட்டில் handicrafts தான் வந்து பெஸ்ட்டாக எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்னொரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்களுக்கு கிடைக்கும். எதுக்கு நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ இங்கே வந்திருக்க எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்போம். இன்னொரு பிஸ்னஸ் எனக்கு ஸ்டார்ட் அப் பண்ணணும், இல்லாட்டா அந்த பிஸ்னஸ் கூட இன்னொரு பிஸ்னஸ் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த ப்ராடக்ட்ஸை ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஆன்லைன் வெப்சைட்டில் ரெண்டு பிக்சர்ஸ் மட்டும் நம்ம வச்சாலே இந்த ப்ராடக்ட்ஸ் ரொம்பவே யூனிக்காகவே அவங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். இந்த பூஜா ஆர்டிகிள்ஸாக இருக்கட்டும், பொக்கேஸாக இருக்கட்டும், என்னதான் இருந்தாலுமே எல்லா இதுலேயும் இருந்து இது வந்து ஒரு யூனிக்கான ப்ராடக்டாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ப்ராடக்ட்ஸை பார்த்துருக்கலாம். ஆனால் நாங்கள் பண்ணி கொடுக்குற ப்ராடக்ட்டை நீங்கள் எந்த டிசைன் தந்தாலும் நாங்கள் அதுக்கு தகுந்தவாறு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நமக்கு மினிமம் இப்போது 20 ருபீஸ் கீ செயின்லேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ பட்ஜெட்லனாலும் நம்ம பண்ணிக்கலாம். சீஷல் ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து ஹோம் டெக்கர்ஸ் யூஸ்க்கு, பூஜா ஆர்டிகல்ஸ்க்கு, கஸ்டமைஸ் கிஃப்ட்க்கு, ரிட்டன் கிஃப்ட்க்கு, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் நீங்கள் நடத்துகிறீங்கன்னா அவங்களுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்டாக ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாம். நீங்கள் எங்களை வந்து வேர்ல்டு வைடாக நீங்கள் ஷிப்பிங் பண்ணனாலும் இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் எடுத்து வேர்ல்டு வைடாக ஷிப்பிங் பண்ணலாம். இது உங்களுக்கு இன்னொரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணணுன்னா எங்களோட நம்பர் 73057 83988, 73057 83988.
என்ன நண்பர்களே, தில்லை அவங்க வந்து நிறுவனத்திலிருந்து செய்யக்கூடிய இந்த handicraft பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எந்த வகையில் நாங்கள் மேக்கிங் பண்ணுறோம், இது யாருக்கெல்லாம் தேவைப்படும், எந்த விதத்தில் மக்களுக்கு இது ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிட்டு போயிருந்திருப்பாங்க. அதே நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இது தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம், கஸ்டமைஸ்டாக வேணும்னு சொல்கிறவங்களுக்கும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்வியோ டவுட்ஸோ இல்லை ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினா தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.